தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்குன்ட்டு இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாள், அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் நவம்பர் பதினாறாம் தேதியும் பதினேழாம் தேதியும் தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்ட்டு இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த இரண்டு நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதை வந்து நம்ம சென்னை வானிலை மையம் தெளிவாக விளக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம சொன்னது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்ட்டு என்னுடைய சேனலில் முன்னாடி எல்லா அறிக்கையிலையும் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ அது உறுதியாக நடந்திருக்கு. இந்திய வானிலை மையம் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டு நாட்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர். அது எங்கெங்கே பெய்ய போகுதுன்னா, இப்போ பாருங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதாவது நம்மளுடைய கடலூர், அதே போல் மயிலாடுதுறை, அதே போல் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதிகளில் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், இது நம்ம முன்னாடியே சொன்னது தான். இந்த பகுதியில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெய்ய போகுது. அதே போல் அதே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அதே போல் விழுப்புரம், அதே போல் புதுச்சேரி இந்த பகுதியிலலாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யலாம் அப்படின்ட்டு இந்திய வானிலை மையம் நம்மளுடைய சென்னை வானிலை மையம் உறுதியாக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு கவனமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதியில் இருபது சென்டிமீட்டர்னா ரொம்ப மழை கூடுதலாக இருக்கும். தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருங்கன்னு நான் முன்னாடியே சொன்னேன். வயலில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் அப்புறப்படுத்துங்க, மழை ரொம்ப கூடுதலாக வரப்போகுதுன்னு சொன்னேன். இப்போ இந்திய வானிலை மையம் சொல்லிட்டாங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்திய வானிலை மையம் சொன்னால் நம்பி தானே ஆகணும். இப்போ நம்புங்க மழை வரும்னு. அதே போல் அடுத்து நமக்கு திங்கக்கிழமை நவம்பர் பதினேழாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சென்னை வானிலை மையம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியில் இருபது சென்டிமீட்டர் மழை எங்கே பதிவாக போகுதுன்னா, அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி, அதே போல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியிலலாம் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் அதாவது மழை பெய்யும்ட்டு நம்ம சென்னை இந்திய வானிலை ஆய்வு மையம்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா தெளிவாக கேட்டுக்கணும். திங்கட்கிழமை விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி திங்கக்கிழமை இங்கெல்லாம் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அதே வேளையில் வர்ற திங்கக்கிழமை நம்மளுடைய சென்னை, அதே போல் திருவள்ளூர், அதே போல் கடலூர், அதே போல் மயிலாடுதுறை, அப்புறம் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும்ட்டு நம்ம சென்னை வானிலை மையம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது திங்கக்கிழமை பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யக்கூடிய பகுதிகள் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர் இந்த பகுதிகள்லாம் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகுது. வர்ற திங்கக்கிழமை அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகிற பகுதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி, இங்கெல்லாம் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொன்னது தான் நடந்துக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நம்ம இன்னும் ரொம்ப கூடுதலான ஒரு எச்சரிக்கையெல்லாம் நம்ம பார்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய ஜிஎஃப்எஸ் மாடல், ஐரோப்பிய மாடல்கள்லாம் பார்த்து தான் கொடுக்குறோம். இவங்க இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா நெருங்கி வரும்போது தான் இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம்லாம் அறிவிப்பாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். என்னுடைய அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்க. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்ட்டு இருபது சென்டிமீட்டர் பெய்யும்னு நான் சொன்னேன். அப்போ எல்லாருமே அடடட நீங்கள்லாம் சொன்னதெல்லாம் நடக்குமான்னு. இப்போ இந்திய வானிலை மையம் சொல்லிட்டாங்க, நடக்காமே போகுது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக மழை இலங்கையில் தொடங்கி விட்டது. படிப்படியாக அது நாளை நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக. இப்போ இதெல்லாம் எதுக்காக நடக்குது? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகிருக்கக்கூடிய அந்த அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து வடத வட இலங்கைக்கு அருகிலேயே நீடிக்க போகுது. இதன் காரணமாக அந்த அந்த சுழற்சியுடைய அந்த காற்று அந்த தாழ்வு பகுதிக்கு ரொம்ப காற்று வரும். அதனால தமிழகத்தில் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக மாறும். அதுதான் இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கை. வேற ஒன்றும் இல்லைங்க. மழைப்பொழிவு இந்த இரண்டு நாட்களும் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதியை இப்போ நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் கேட்கணும்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம சொன்னது நடக்குது. நீங்கள் நான் சொன்னதை முன்னாடி வீடியோலாம் எடுத்து பாருங்கள். நான் சொல்லியிருக்கிறது தான் இப்போ இந்திய வானிலை மையம், சென்னை வானிலை மையம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இரண்டு நாட்களுமே டெல்டா மாவட்டங்களில் ரொம்ப இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் உறுதியாக மழை இருக்கும். மழை காரணமாக விடுமுறை பல மாவட்டங்களில் விடப்படலாம். அது நம்ம இப்போ சொன்ன மாவட்டங்கள்லேயே பல மாவட்டங்களில் விடுமுறை உறுதியாகவே இருக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு. நன்றி, வணக்கம்.